மரியாதைக்குரிய முதலமைச்சர் நீட் தேர்வு தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றும் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி இருக்கிறது தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் இவர்கள் வெட்கப்பட வேண்டும் நாங்கள் மக்களை ஏமாற்றுகின்ற அறிவிப்பாக பார்க்கிறோம் நீட் தேர்வு தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகுவோம் என மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார் ஆனால் ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து வந்து படிப்பவர்கள் அவர்களுக்கான மற்ற எந்த உதவியும் செய்யவில்லை ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நீட் தேர்வுக்கு முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கான ரகசியம் என்று சொல்லி தமிழக மக்களை வஞ்சித்திருக்கிறது கழகம் கூடவே இன்று சட்டப்பேரவையிலே மரியாதைக்குரிய முதலமைச்சர் நீட் தேர்வு தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் திராவிட மாடல் அரசு என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணமாக இன்றைய அறிவிப்பை நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றும் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி இருக்கிறது வெகு தெளிவாக தெரியும் அகில இந்திய அளவிலே நீட் தேர்வை அமல்படுத்துவதற்கான உத்தரவை உச்ச நீதிமன்றம் பிறப்பித்தது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு மாற்றாக தமிழகத்தில் ஏன் நீட் தேர்வு வேண்டாம் என்பது குறித்தான எந்த வழக்கையும் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் தமிழகத்திலே அரசியல் வாய்ப்புகளுக்காக இதில் நீட் தேர்வினால் பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையெல்லாம் விட்டு அவர்களுடைய உயிர் பறிப்பிலே அரசியல் செய்துவிட்டு இன்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நாங்கள் கொண்டு வந்த சட்ட மசோதாவை குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதற்கு பின்பாக அனைத்து கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை நடத்துகிறேன் என்று கூறுகிறார் இத்தனை வருட காலம் நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஏமாற்று அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் கூட்டாட்சி தத்துவத்தில் எந்தெந்த துறைகளில் எல்லாம் ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கின்ற மக்களை இத்தனையோ மாணவ செல்வங்களுடைய உயிரோடு விளையாடிவிட்டு இன்று மாண்பு முதலமைச்சர் நீட் தேர்வு நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் முழுவதுமாக இந்த நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக மக்களை ஏமாற்றியதற்கு தமிழகத்து மாணவ செல்வங்களை திசை திருப்பியதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட அத்தனை பேரும் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்கின்ற அரசியல் முழக்கத்தை வைத்து இத்தனை வருட காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டும் கூட மக்களை ஏமாற்றியதற்கு இவர்கள் வெட்கப்பட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாநில முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பை நாங்கள் மக்களை ஏமாற்றுகின்ற அறிவிப்பாக பார்க்கிறோம் நீட் தேர்வு தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகுவோம் என மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார் ஆனால் நீட் தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு இதில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது என்பது தெளிவாக தெரிந்திருந்தோம் இதில் தமிழகத்தினுடைய கிராமப்புற அரசு மாணவர்கள் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த ஆட்சியிலே ஏழரை சதவிகிதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து கிராமப்புற ஏழை மாணவர்களுடைய நலனை பாதுகாக்கின்ற விஷயத்தை முந்தைய அதிமுக அரசு செய்தது ஆனால் அந்த மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கட்டணத்தை தமிழக அரசே செலுத்தும் என்கின்ற விஷயத்தில் கூட நிறைய இடங்களில் முழுமையான கல்வி கட்டணம் என்பது அவர்களுக்கான மற்ற வசதிகள் என்பதை தமிழக அரசு செய்து கொடுக்கவில்லை உதாரணமாக அவர்களுக்கு கல்வி கட்டணம் மட்டுமல்ல அதனோடு இருக்கின்ற மற்ற செலவுகள் உபகரணம் புத்தகங்கள் வாங்குவதற்கான செலவுகள் அவர்களெல்லாம் கிராமப்புற மாணவர்கள் ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து வந்து படிப்பவர்கள் அவர்களுக்கான மற்ற எந்த உதவியும் செய்யவில்லை ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நீட் தேர்வுக்கு முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கான ரகசியம் என்று சொல்லி தமிழக மக்களை வஞ்சித் திரிக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம் கூடவே கவனயீர்ப்பு தீர்மானம் கடந்த வாரம் யூடியூபர் சௌக சங்கருடைய வீட்டிலே தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பாக கொடுத்திருந்தோம் ஒரு தலைநகரிலே ஒரு பிரபலமான யூடியூப் பத்திரிகையாளர் ஒருவர் அவருடைய வீட்டிலே அவருடைய வயதான தாயாருக்கு முன்பாக அவரை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவருடைய சாக்கடை நீரை கொட்டி மனித கழிவுகளை எல்லாம் கொட்டி நடந்திருக்கின்ற சம்பவத்திற்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காமல் கண்துடைப்பிற்கு ஒரு கைது நடவடிக்கையை மாநில அரசு எடுத்திருக்கிறது ஷவுக்கு சங்கர் அவர்கள் எங்களோட கட்சி எங்களோட பிரதமர் ஏ என்ன பற்றியெல்லாம் கூட உண்மைக்கு புறமான பல்வேறு தகவல்களை தெரிவிச்சிருக்காரு பதிவிட்டிருக்காரு ஜனநாயகத்தில் கருத்து சுதந்திரத்தை கருத்துகளால் எதிர்கொள்வது என்பதுதான் நடைமுறை ஆனால் முற்றிலுமாக அரசு தங்களிடம் இருக்கிறது என்கின்ற காரணத்திற்காக கருத்து சுதந்திரக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த மாதிரி நடவடிக்கைகளை பற்றி சட்டப்பேரவை நடந்த விவாதத்திற்கு அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் இன்று திரைப்படத்தில் வந்திருக்க கூடிய ஒரு சில காட்சிகளை நீக்குகிறோம் என்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் அப்ப கருத்து சுதந்திரத்துக்கு இரட்டை வேடமா என்கின்ற கேள்வியையும் பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கிறது அதனாலதான் நான் ஒரே வார்த்தையில சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நீட் நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டது